Hi, Welcome to Senthil Priya 91 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Hi, hello, welcome. Welcome to Senthil Priya வாங்க.
வாருங்கள்.
இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்மளுடைய சேனலுக்கு மூணாவதா ஒரு பார்சல் வந்திருக்கு.
எங்க இருந்து வந்திருக்கு?
இந்த பார்சல் வந்து எங்க இருந்து வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு இதோ பிரிப்போம் வாங்க.
எங்க இருந்து வந்திருக்கு என்றால், ராமேஸ்வரத்தில் இருந்து அன்பு தங்கையான உமா அவர்கள் நமக்கு இந்த கிஃப்டை அனுப்பியுள்ளார். என்ன கிஃப்ட் என்று எங்களுக்கும் தெரியாது.
எங்களுக்கும் தெரியல. இது வரைக்கும்
முதல் ரெண்டு கிஃப்ட் எங்களுக்கு தெரிஞ்சது சொல்லிட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கும் தெரியவில்லை. பிரித்து பார்த்தோன்னு தான் என்ன என்று புரியும். டொடன் டொடன் டொடன், என்னவென்று பார்ப்போம். அழகிய கிஃப்ட் என்னன்னு பாருங்க. ஓ, சுவர் கடிகாரம்.
வாட்ச்.
வாட்சி. Super super super, அருமையாக இருக்கு அன்பு தங்கை.
இது வந்து என்னுடைய அப்பாவும் அம்மாவும். இது வந்து எங்களுடைய ஃபேமிலி போட்டோ. சூப்பரா இருக்கு. உண்மையிலேயே நாங்க எதிர்பார்க்கல. பேட்டரியோட அனுப்பியிருக்காங்க.
அன்பு தங்கைக்கு மனமார்ந்த நன்றிகள்.
எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. சூப்பர் உமா.
உமா.
ரொம்ப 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 நன்றி உமா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள். வாழ்த்து.
Thank you, thank you, thank you so much.
நன்றி, நன்றி, நன்றி உமா, நன்றி உமா.
நன்றிடா தங்கம். நன்றி நன்றி. பாருங்க.
அன்பார்ந்த உறவு.
So much thank you, thank you so much Uma, thank you.
ரொம்ப நன்றிடா தங்கம். உமா தங்கம் மருமக பிள்ளைக்கு வணக்கம். பாய்.